இந்த வீடியோவை வழங்குவோர் மையம் டாட் இன்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம் டாட் இன். ஒரே கிளிக்ல ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
இல்லங்களில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருந்தால் செல்வம் தங்கும், பணப்பிரச்சனைகள் ஏற்படாது. அதற்கான ஏழு வாஸ்து குறிப்புகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். வீடு ஒளிமயமாக பிரகாசித்தாலே லட்சுமி கடாட்சம் பொங்கி வழியும். வீட்டு முகப்பிலும் பூஜை அறையிலும் தினசரி காலை மாலை விளக்கேற்றி வைப்பதை வழக்கமாக வைக்க வேண்டும். அவ்வாறு செய்து வந்தால் செல்வம் பெருகும், மங்களம் உண்டாகும். மங்களம் தரும் ஸ்வஸ்திக், ஓம் போன்ற சின்னங்களை பூஜை அறையிலும் பிரதான அறையிலும் இடம்பெறச் செய்ய வேண்டும். இவைகள் அனைத்தும் நல்ல அறிகுறிகள் தோன்றி வீட்டை வளமாக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் பூஜை செய்து ஒரு டம்ளரில் எலுமிச்சை பழத்தை போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். வாரந்தோறும் பூஜித்து புதிய பழத்தை பூஜை அறையில் இடம்பெறச் செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் உங்கள் இல்லத்தையும் உங்கள் குடும்பத்தாரையும் விட்டு கண்திஷ்டி விலகும். புனித கங்கை நீர் அடங்கிய கலசத்தை பூஜை அறையில் வைத்தால் வீடு பரிசுத்தமானதாக விளங்கும், மங்காத செல்வம் உண்டாகும். வீட்டு அறையின் மூலைகளில் சிறிய தட்டு அல்லது கிண்ணத்தில் உப்பு நிறைய வைக்க வேண்டும். இதனால் எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் வீட்டை விட்டு விலகும். சமையல் பொருட்களை தவிர வேறு எந்த பொருட்களையும் சமையல் அறையில் வைக்கக்கூடாது. குறிப்பாக ஆரோக்கியத்திற்கு இடமளிக்கும் சமையல் அறையில் நோய் நிவாரணிகளான மருந்து பொருட்களை வைக்கக்கூடாது. மணி அடுக்குகளை வீட்டில் தொங்கவிட்டால் அவை தீய சக்திகளை நீக்கும். எப்பொழுதும் காற்றில் நல்ல சக்தியை பரவும் தன்மை அந்த மணிகளுக்கு உண்டு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.